ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் Oreo ice cream தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்காக நான் கடையிலேருந்து Oreo biscuit பாக்கெட்டும் பாலும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ Oreo பிஸ்கெட்குள்ளே இருக்க க்ரீமை தனியாகவும் பிஸ்கெட் தனியாகவும் பிரித்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி செப்பரேட் பண்ணதுக்கப்புறம் இதில் காய்ச்சாத பால் அப்படின்னு ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி நான் இருபது ரூபா Oreo biscuit packet வாங்கியிருக்கேன். அண்ட் இது கூட பத்து ரூபா பாலும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாலையும் அதில் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துப்போம். இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்கிறத ஒரு பேனில் ஆட் பண்ணி five to six minutes boil பண்ணோம் அப்படின்னா கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகும். கெட்டியானதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பால் வந்து கம்ப்ளீட்டாக நல்லா ஆறணும். அது வரைக்கும் இதை வந்து கூல் பண்ண விட்டுறலாம். இப்போ பிஸ்கெட்டை ஒன்று ரெண்டாக நம்ம வந்து போய் நொறுக்கி எடுத்துக்கலாம். இந்த பிஸ்கெட் நொறுக்குனதுக்கப்புறம் பால் நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சர் ஜாரில் பாலை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பால் எந்த அளவுக்கு நீங்கள் அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஐஸ்கிரீம் நல்லா சாஃப்டாகவும் அண்ட் வந்து ரொம்ப வந்துட்டு ஃப்ளேவர்ஃபுல்லாகவுமே இருக்கும். இப்போ ஒரு கண்டெய்னரில் பிஸ்கெட்ஸு, பால் அப்படின்னு சொல்லிட்டு லேயர் லேயராக அரேஞ்ச் பண்ணிடலாம். இது போல் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை வந்து நம்ம வந்து சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பர் அண்ட் டேஸ்டியான Oreo ice cream வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஏர்லாக் உள்ள டப்பாவில் தான் நான் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்களும் இது போல் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. இப்போ செவன் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்து ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு அண்ட் நல்ல ஃப்ளேவர் நல்லாவே இருந்தது. அப்படியே நம்ம கடைகளில் எப்படி வாங்குவோமோ அது போல் இருந்தது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளே ஐஸ்கிரீம் பண்ணும்போது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது அண்ட் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். டாப்பிங்ஸ்க்காக நீங்கள் நட்ஸு, பெரிஸ்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.